Cape Comorin Media presents Kanyakumari Day Celebration twenty twenty-four. Title sponsored by
கலைநயமிக்க விலைநயமிக்க தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை வாங்கிட வாருங்கள். A V Gold and Diamonds, Monday Market, Colachel Road, opposite Monday Market Bus Stand, branches Trivandrum, Thrissur, Madurai.
Powered by Picnic Events, Department of Visual Communication, Scott Christian College, Nagercoil. Sponsored by Shalom Hospital, V I P Group Cine House. Co-sponsored by thirty-two Dental Care, Swasti Fertility Center, Grace Hospital, Gilax, Jobes Makeup Academy, Joe's Construction, J S S Academy, R P A Central School. Supporting sponsors fifty Bucks, Bethesda Hospital, Depro Software Solutions, Pinnacle Biosciences, Shemfo Little Stars, Sindhuja Devi Dental, Champion Sports World. Collaborating partners, Food Partner, Mister Red Chef, Dessert Partner, Cake Stories, Photography Partners, Abhi Wedding Stories, My Photography Institute, Vaibhogam Photography. Rhythm Partner, Kumari Rhythm.
உலகை உறைய வைக்கும் பெண்ணின் பெருமை, பல வருட போராட்டத்திற்கும் தன்னம்பிக்கைக்கும் விடாமுயற்சிக்கும் கிடைத்த வெற்றி. வீர பெண்ணாக, வீழாத பெண்ணாக, வீறு கொண்டு உயர்ந்து நிற்கும் சிங்க பெண்ணின் கதை அல்ல, நிஜம்தான் இது. So over to the A V, please.
சமையலறை புகையில் மூச்சை அடக்கி கரிப்பூசிய கைகள் சமூகத்தின் சோதனைகளை உடைத்து உலக சாதனை புரிந்து நம் குமரி மண்ணிற்கு பெருமை சேர்த்த ஆசியாவின் முதல் பெண் அரசு பேருந்து ஓட்டுநர் என்ற பெருமைக்குரியவர். ஆனால் அந்த இடத்திற்கு வர அவர் பட்ட வேதனையும் வந்த பின் அவருக்கு வந்த சோதனைகள் ஏராளம். ஏப்ரல் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே பயின்று கார் ஓட்டுநராக உரிமம் பெற்று படிப்படியாக கனரக வாகனம் இயக்கும் உரிமத்தையும் பெற்றார். நேர்முக தேர்வில் அரசு பேருந்தை இயக்குவதற்குரிய உயரம் இருந்தும் உயரமில்லை என நிராகரிக்கப்பட்டு பல சோதனைக்கு பிறகு முதலமைச்சரின் உத்தரவின்படி மீண்டும் நேர்முக தேர்வை நடத்த அதில் தேர்ச்சி பெற்று நிராகரித்தவர்களின் மூஞ்சில் கரியை பூசினார். தன்னுடைய முப்பத்தி நான்காம் வயதில் முப்பது மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று மூன்று அன்று ஆசியாவின் முதல் அரசு பேருந்து ஓட்டுநருக்கான உத்தரவை அன்றைய முதலமைச்சரான மதிப்புக்குரிய அம்மா செல்வி ஜே ஜெயலலிதா அவர்கள் வழங்கினார். நாகர்கோவில், திருவனந்தபுரம், திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி வழித்தடத்தில் சிறப்பாக பேருந்தை இயக்கியவர். ஆண்களுக்கு மத்தியில் ஒரு பெண் ஓட்டுநராக பணிபுரிவது அவ்வளவு எளிதான காரியமில்லை. தமிழ் சினிமாவில் மகளிர் மட்டும் என்ற திரைப்படத்தில் சிறப்பு கதாபாத்திரத்தில் பேருந்து ஓட்டுநராக தோன்றினார்.
சுமார் இருபத்தி நான்கு ஆண்டுகள் தமிழக அரசு போக்குவரத்து துறையில் எந்த ஒரு விபத்தையும் ஏற்படுத்தாமல் சிறப்பாக செயல்பட்டு ஒரு பெண் நினைத்தால் எதையும் சாதிக்க இயலும் என நிரூபித்து இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் தன்னுடைய ஐம்பத்தி நான்காம் அகவையில் ஓய்வு பெற்றார். Limca Book of Records, India Book of Records, Asia Book of Records உள்ளிட்ட விருதுகளை பெற்றவர். ஒவ்வொரு சோதனைகளிலும் தன்னுடைய விடாமுயற்சியுடன் தன்னம்பிக்கை முன்னிறுத்தி உலகமே வியக்கும் சாதனை புரிந்த மதிப்புக்குரிய எம் வசந்தகுமாரி அவர்களுக்கு லைஃப் டைம் ஹானர் விருதை வழங்கி கௌரவிப்பதில் பெருமை கொள்கிறது Cape Comorin Media.
நம் கனவுக்கு தடையில ஓடி வா.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு சந்தோஷத்துல பேச்சு வரல. ஏன்னா நான் நிறைய அவார்டுகள் வாங்கியிருக்கேன், வெளி ஸ்டேட்டுகள் எல்லாம் போய் நிறைய அவார்டுகள் வாங்கியிருக்கேன். ஆனால் என்கிட்ட பேச சொல்லும்போது நான் முதல்ல என்ன சொல்லுவேன்னா, நான் குமரி மாவட்டத்திலேருந்து வர்றேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். அது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ஏன்னா பேச்சும் அப்படிதான் இருக்கும், சும்மா நிஜமான பேச்சா இருக்கும், மேடை பேச்சு மாதிரி இருக்காது, பேச தெரியாது. எப்படியோ கடவுளை கிருபையால வேலைக்கு வேண்டி போராடி வேலை வாங்கினேன். தன்னம்பிக்கை இருந்தா எதுவும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு நிலைமைக்கு நான் வந்தேன். ஆனா வேலைக்கு ஆர்டர் கிடைக்கும் போது நான் ரொம்ப சந்தோஷப்படலை. காரணம் என்னன்னா, ஒரு விபத்து இல்லாம பஸ் ஓட்டி என்னைக்கு ரிட்டையர்ட் ஆகுறேனோ அன்னைக்கு தான் எனக்கு நிம்மதி. அதே மாதிரி விபத்துக்கள் இல்லாம ஒரு உயிர் சேதம் இல்லாம நான் என்னோட சர்வீஸ் ஐம்பத்தெட்டாவது வயசுல முடித்தேன். ஆனா எனக்கு வந்து இந்த இளைஞர்களை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் குமரி மாவட்டத்தில் பிறந்து ரொம்ப பெருமை அடைகிறேன். இந்த இளைஞர்கள் இந்த நமது குமரி மாவட்ட நாளை எவ்வளவு சிறப்பாக கொண்டாடுறாங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம எல்லாருமே தைரியம் கொடுக்கணும், அவங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கணும், அவங்கள மேன்மேலும் இந்த மாதிரி சிறப்பான காரியங்களை செய்யறதுக்கு நம்ம ஊக்குவிக்கணும். இது பெரியவங்களோட பெரியவங்கள்ட்ட நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இளைஞர்கள் பல வழியில தப்பான வழியில எல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இளைஞர்கள் வந்து நம்ம குமரி மாவட்டத்துல பெருமை சேர்க்கணும். குமரி மாவட்டத்தை ஐயா நேசமணி அவர்கள் எல்லாம் பல போராட்டங்கள் போராடி நமக்கு இவ்வளவு சுதந்திரம், குமரி மாவட்டத்துக்கு இவ்வளவு சுதந்திரம் வாங்கி தந்திருக்காங்க. அவங்க வாங்கி தந்த சுதந்திரத்தை தான் என்னாலையும் பிரயோஜனப்படுத்த முடிஞ்சது. இல்லைன்னு சொன்னா நான் ஒரு பஸ் டிரைவர் ஆக முடியாது, எனக்கு அந்த எண்ணம் வராது. ஏன்னா அனைத்து வேலையிலையும் தேர்ட்டி பர்சன்ட் வேலை இடஒதுக்கீடு பெண்களுக்குன்னு ஒரு சட்டம் வந்தது. அப்ப அந்த நேரம் நம்ம குமரி மாவட்டத்தில் இருந்த சுதந்திரத்தினால தான் நான் இந்த வேலைக்கு முயற்சி பண்ணினேன். ஆனாலும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஹைட்டு கம்மின்னு சொன்னாங்க. எல்லாமே எங்க வியூவில் நீங்க பாத் பார்த்தீங்க. ரொம்ப போ ரொம்ப போராட்டம், ரொம்ப கஷ்டம். தனி ஒருத்தியா நின்று, ஏன்னா நான் ஒரே ஒருத்தி தான் பஸ் டிரைவர் வேலைக்கு முயற்சி பண்ணினேன். ஆனா கடவுளுக்கு கிருபையாலையும் குமரி மாவட்ட பெரியவங்களுக்கு கிரு ஆசீர்வாதத்தினாலையும் நான் வேலை வாங்கினேன். அதே போல ஒரு நாள் அரை மணிக்கூறாவது நம்ம குமரி மாவட்டத்தில் அரை மணிக்கூறாவது ஒவ்வொருத்தரும் பொது சேவை செய்யணும். அடுத்தவங்களுக்கு நம்மளால இயன்ற உதவி ஒரு அரை மணிக்கூறாவது ஒரு நாளைக்கு செய்யணும். இதை நான் வந்து செய்துட்டு இருக்கேன். சும்மா சாலைகளை சரி பண்ணது, மக்கள் நடமாடக்கூடிய இடம். இந்த வய வயசு எனக்கு இன்னும் அறுபத்தஞ்சு வயசு ஆகுது. ஆனா நான் இன்னையும் பண்ணிட்டு இருக்கேன் என்னால இயன்ற உதவிகள். இதே போல நம்ம குமரி மாவட்ட மக்கள் வந்து நம்மளால இயன்ற பொது சேவைகள் செய்யவும் இந்த இளைஞர்களை ஊக்குவிக்கவும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த பரிசு வந்து என்னுடைய குமரி மாவட்டத்திலிருந்து குமரி குமரி நாள் அன்னைக்கு வாங்கினது ரொம்ப பெருமை அடைகிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பரிசை நான் மிகவும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
லே மக்கா, இது நம்ம காலம், நம்ம மீடியா.